திருநெல்வேலிக்கு ஒரு குயிக்கான விசிட்காக வந்தேன் நான். ஸோ நமக்கு கொஞ்சோண்டு தான் டைம் இருந்தது, ஒரு ஒன் ஹவர் தான் இருக்குது. பார்த்தா கோயில் நெல்லையப்பர் கோயில் நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. ஸோ மணி மூணு ஆகுது, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது அப்படின்னு இந்த பக்கமாக டவுனுக்குள்ளே கரெக்டாக வந்துட்டு இருந்தேன். இந்த பிரிட்ஜ் மேலே இருந்து பார்த்தா இந்த தாமிரபரணி ஆறு தெரிஞ்சது. பரணி ஆற்று ஓரமாக இந்த படித்துறையில் உட்காந்துட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் எதுவுமே யோசிக்காம உட்காந்து பாருங்களேன். காலை மட்டும் இதில் விட்டுட்டு உட்காந்துட்டு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் ஒரு டிக்லிங் ஃபீல் இருக்குது. என்னென்னு குனிஞ்சு பார்த்தா குட்டி குட்டி மீனெல்லாம் வந்து காலை கடிக்குது. சூப்பராக இருக்குது இந்த ஃபீலிங். ஆக்சுவலாக நம்ம சென்னையிலலாம் அந்த இந்த ஃபிஷ் பெடிக்யூர்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது பயங்கரமாக கூசும். அது வளர்க்குற மீனே அந்த மாதிரினா உண்மையான மீனெல்லாம் அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா இங்கே இருக்க லோக்கல்ஸ்லாம் வந்து குளிக்கிறதுக்கு அப்புறம் துணி துவைக்கிறதுக்குலாம் இந்த பக்கம் ஒரு ஒரு ஸ்ட்ரெச் பூரா வந்துட்டு இருக்காங்க. உட்காந்து பார்த்தா ஒரு மாதிரி செம ஃபீலிங்காக இருக்கு. நீங்களும் வெளியூர்காரங்களா இருந்தீங்கன்னா திருநெல்வேலி வந்தீங்கன்னா கண்டிப்பாக பஃபர் டைம் இருந்ததுன்னா இது எங்கே இருக்குன்னு இந்த படித்துறையை தேடி வாங்க. கண்டிப்பாக வந்து சூப்பரான இடம், வர்த்து.